வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ ஒரு மூலிகை செடி வளர்ப்பு பற்றினது தான். இந்த செடி வந்து நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. எனக்கே இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த செடியை பற்றின விவரம் தெரிஞ்சது. அவ்வளோ ஒரு அருமையான மருத்துவத்தன்மை வாய்ந்த செடி இது. இந்த செடியை எளிமையாக வீட்டிலே எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதோட நன்மைகளையும் பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற செடி தான் பிரம்மின்னு சொல்லக்கூடிய ஒரு கீரை வகையை சார்ந்தது. ஒரு குட்டி குட்டி இந்த குட்டி பசலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. இதோட இலைகள் வந்து உருண்டை வடிவத்தில் நீரை சேமித்து வச்சிருக்கு. நல்லா அந்த ஒரு இலையை கிள்ளி அப்படி நசுக்கி பார்த்தோம்னா அப்படி சாரா தண்ணியாக தான் வரும். இது வந்து நீர்நிலைகளில், நீர் ஓரங்களில், வாய்க்கால் வரப்புகளில் வந்து வளரக்கூடிய தன்மை உள்ளது. அதனால தான் இதை வந்து நீர் பிரம்மின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரம்மி அப்படின்னா அது வந்து பிரம்மனோடையும் தொடர்புடையது. அதாவது பிரம்மன்னா படைப்பு கடவுள், அந்த அளவுக்கு, அதாவது உருவாக்குதல்ன்ற பேரு. அதே சமயம் பிரம்மா அப்படின்னா உயர்ந்த உண்மையின் அறிவு அப்படின்னு அர்த்தம். அறிவுத்திறனை வந்து அதிகரிக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் நிறைந்த கீரைன்னு கூட சொல்லலாம். இதுல வந்து நிறைய மருத்துவ பண்புகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. இது வந்து ஆயுர்வேதத்துல கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்தே நம்மளுடைய பாரம்பரிய ஆயுர்வேத மருந்துகள்ல வந்து இந்த கீரையை வந்து பயன்படுத்தி இருக்காங்க. இந்த செடி வந்து சித்த மருத்துவத்திலையும் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. கேப்சூல் வடிவத்தில் கிடைக்குது, பவுடர் ஃபார்மில் கிடைக்குது. இந்த செடியை வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். இது வந்து இந்த தண்டு கிள்ளி வச்சாலே, நம்ம இந்த பட்ரோஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு காம்பு கிள்ளி வச்சாலே வளரக்கூடிய செடிகள் தான். யார்கிட்டயாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீடுகள்லையோ இல்லைன்னா நர்சரிஸ்ல இருந்தோ வாங்கிட்டு வந்து இந்த செடியை வந்து வீட்டிலே எளிமையாக வளர்க்கலாம். இதில் வந்து சின்ன சின்னதாக குட்டியாக வந்து வயலட் கலரில் பூக்கள் கூட பூக்கும். இந்த செடியை வந்து ராவா வந்து 2-3 இலைகளை வந்து மென்று சாப்பிடும்போது தொண்டை கரகரப்புலாம் நீங்கும். இந்த பாடகர்கள்லாம் வந்து இந்த இலை சாற்றை வந்து முழுங்கும் போது அந்த தொண்டையில் வந்து அந்த இச்சிங்லாம் போயிட்டு அவங்களுடைய குரல் வந்து ரொம்ப மென்மையாகும்னு சொல்கிறாங்க. அதே சமயம் மன அழுத்தத்தை வந்து தீர்க்கக்கூடியது. ரொம்ப ஒரு டென்ஷனாக இருக்கிறவங்க வந்து இந்த இலைகளை வந்து கஷாயம் மாதிரி கூட எடுத்துக்கலாம். மூளை வளர்ச்சி, அதாவது மன வளர்ச்சி குறைபாடு உள்ளவங்க கூட இந்த இலைகளை வந்து பவுடர் ஃபார்ம்லேயோ அப்படி இல்லைன்னா கஷாயமாவோ எடுத்துக்கலாம். இதோட இலைகள் வந்து இனிப்பும் ஒரு கசப்பு தன்மையும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த இலைகளை வந்து அதாவது வயசுக்கு தக்கன மாதிரி பயன்படுத்தணும். அதனால வந்து நம்மளோட இதை பயன்படுத்தும் போது நம்ம வந்து நல்ல ஒரு சித்த மருத்துவரையோ இல்லை ஆயுர்வேத மருத்துவரையோ அணுகி அந்த அளவு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கனவாறு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. நிறைய நோய்களை சரிப்படுத்துதுன்னு சொன்னேன் இல்லையா. படபடப்பு, சோர்வு, தலைவலி, தூக்கமின்மை, செரிமான கோளாறு, அதுக்கப்புறம் வந்து நினைவுத்திறனை அதிகரிக்கிறதுக்கு, நரம்பு சம்பந்தப்பட்டமான நோய்கள், தோல் நோய்களுக்கெல்லாம் வந்து இந்த இலைகளை அரைச்சி பத்து போடும்போது தோல் மேலே உள்ள வடுக்கள், காயங்கள்லாம் ஆறும் அப்படின்னு சொல்கிறாங்க. செரிமான கோளாறு உள்ளவங்க வந்து இந்த இலைகளை கொஞ்சம் அரைச்சிட்டு அது கூட கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்து அரைச்சி அதை கஷாயமாக குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா வடிகட்டி அந்த சாறை வந்து ஒரு கொஞ்சமாக அது தேனில் கலந்து குடிக்கலாம். இந்த நீர் பிரம்மிக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, பிரம்மி வழுக்கைன்னு சொல்லி. அதாவது முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய வேதிப்பொருள் வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால இதோட இலைகளை பறித்து நல்லா காய வச்சு நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் கிடைச்சதுன்னா அந்த தேங்காய் எண்ணெயோட இந்த இலைகளையும் போட்டு காய நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை வந்து நம்ம தலையில் தடவி வரும்போது முடி வளராத இடத்துல கூட முடி வளர்ச்சி, அதாவது தலையில் லைட்டாக வழுக்க இருக்கிறவங்களுக்கு கூட அந்த இடத்துல முடி வளர்ச்சியை தூண்டி முடியை வந்து வளரச் செய்யுது. இந்த எண்ணெயை வந்து மசாஜுக்கு, அதாவது எலும்பு மூட்டு தேய்மானம் உள்ளவங்களுக்கு மசாஜ் பண்ணுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். வாரம் ஒரு முறை ஹெட் மசாஜ் பண்ணுறதுக்கும் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது தலையிலுடைய அந்த வேர் வளர்ச்சி, முடியுடைய வேர் வளர்ச்சி தூண்டி முடி வளர்றதுக்கு உதவி செய்யும். இந்த இலைகளை வந்து ராவா 2-3 இலைகளை கிள்ளி நம்ம சுவைச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு மலமிளக்கியாகவும் செயல்படுது. இந்த நீர்பிரம்மி இந்திய மருத்துவத்துறையில மட்டும் அல்லாமல் பல்வேறு உலக நாடுகள்லையும் மருத்துவத்துறையில இதோடைய பயன்பாடுகளை அறிஞ்சு நிறைய பயன்படுத்துகிறாங்க. ஆராய்ச்சி பண்ணி அதை நிரூபணமும் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளவு அருமையான மருத்துவத்தன்மை வாய்ந்த இந்த நீர்பிரம்மி செடியை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வளர்த்து பயன்பெறுங்க. இந்த செடி எல்லா மண் கலவையிலையுமே நல்லாவே வளருது. தினமும் தண்ணீர் ஊற்றணும். நல்ல சூரிய வெளிச்சத்தில் வச்சு வளர்க்கும் போது தான் இந்த செடிகள் வந்து பச்சை பசேல்னு நல்லா வளருது. நோய் தாக்குதல்னு எதுவுமே இந்த செடிக்கு வர்றதில்லை. இந்த செடிகளை நர்சரியிலிருந்தும் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா தெரிந்த நண்பர்கள்கிட்ட இருந்தும் கட்டிங்ஸ் வாங்கிட்டு வந்து வளர்த்தாலே எளிமையாக வளர்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்கள்.